இந்த குழந்தை இல்லா பேருக்கெல்லாம் குழந்தை வரம் தந்திடுவா.
வீந்துக்காத என்ன அம்மா
நல்ல குறையாத தானியத்தை கொடுத்துடுவா. அம்மா வாழ்த்தி வரங்கூட அம்மா, வாளுருவி கை கூட அம்மா, வாழ்த்தி வரங்கூடம்மா, வாளுருவி கை கூட அம்மா, போத்தி வரங்கூடம்மா, போறவருக்கு கை கூடம்மா. அம்மா அங்காளி, இந்த சித்தூர் எல்லையில அல்ல அந்த பாபனையா மண்ணால் உன்னுருவம், மண்ணால் உன்னுருவம். இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது மலையனூர் எல்லை விட்டு சித்தலூர் எல்லை விட்டு ஆயா மலையனூரா கூப்பிட்ட குரலுக்கு அருளாடி மருளாடி ஆங்கார சத்தமிட்டு என் நாவிலே குடியிருந்து நல்லோச தந்திடம்மா, நாவிலே குடியிருந்து நல்லோச தந்திடம்மா. இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயா சித்தலூரா ஆயா எப்படி வர்றான்னா வாழ வாழ வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வாளுருவி கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, போட்டி வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, புகழளிக்க கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, பிள்ளை இல்ல பேருக்கெல்லாம் சித்தலூர் ஆத்தா, பிள்ளை வரம் தந்திடுவா சித்தலூர் ஆத்தா, குழந்தை இல்ல பேருக்கெல்லாம் சித்தலூர் ஆத்தா, குழந்தை வரம் தந்திடுவா சித்தலூர் ஆத்தா, ஏவல் பிள்ளி சூடியத்தை சித்தலூர் ஆத்தா, எதிர்த்து நின்று தடுத்துடுவா சித்தலூர் ஆத்தா, வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வாளுருவி கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா,
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
போத்தி வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, புகழளிக்க கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
எங்க குலதேவி அம்மா சித்தலூர் ஆத்தா, ஏழைகளை காத்துடுவா சித்தலூர் ஆத்தா,
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
போத்தி வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, புகழளிக்க கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
எங்க குலதேவி அம்மா சித்தலூர் ஆத்தா, எல்லோருக்கு நல்லவரா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா மண்ணால உன்னுருவா சித்தலூர் ஆத்தா, மக்கள் கூற தீர்த்துடுவா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா எங்க குல தேவி அம்மா சித்தலூர் ஆத்தா, எல்லோருக்கும் நல்லவளா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா மலையனூர் எல்லாம் விட்டு சித்தலூர் ஆத்தா மருளாடி வந்துடுவா சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா ஊரு நல்லா செழிக்க வேணும் சித்தலூர் ஆத்தா, கொத்தமலை பொழிய வேணும் சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா நாடு நல்லா செழிக்க வேணும் சித்தலூர் ஆத்தா, நல்ல வரம் வெளிய வேணும் சித்தலூர் ஆத்தா.
வள வள வரம் கொடுப்பா சித்தலூர் ஆத்தா, வளருவை கை கொடுப்பா சித்தலூர் ஆத்தா.
அம்மா தாயே ஈஸ்வரிய மகமாரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எங்கும் நிறைந்தவளா எங்க குலதேவி அம்மா. அம்மா அந்த வண்டியில் வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க அவங்களுடைய பிரார்த்தனை நினச்சி இந்த பதிக்கு டெய்லியும் வரப்போகிறதில்ல, நம்ம என்றைக்கே ஒரு நாளைக்கு வரோம். அதுக்குன்னே இவங்க இங்கே இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை மடியில் போடுங்க. பத்து ரூபா போட்டாலும் சரி, உங்கள் மனசு போல் அவங்க அதுவே அதே வேலையாக அதே தொண்டாக செஞ்சுக்கிட்டு வராங்க. இதை நம்பி வேறு வேலைக்கோ எதுக்குமே போகிறதில்ல.
என்ன தொண்ணூறு வச்சுண்ணா மூணு பத்துக்கு என்ன அழுத்துண்ணா.
அதே வேலையில் இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அந்த மடியில் போடுங்க இந்த அம்மாளுக்கு.